அழகான ஒரு நிகழ்வை கேளுங்கள் உள்ளங்கள் எல்லாம் பூரித்து விடும் இந்த நிகழ்வை கேட்டால் ஒரு ஏழ்மையான நிலையில் ஒரு தாய் வருகிறாள் இரண்டு குழந்தைகளோடு அயிஷரதை அல்லா அனுகாவிடத்தில் சுருல்லாவுடைய வீட்டிற்கு உணவு கேட்டு அயிஷரதை அல்லா கன்ஹா அவங்களோட அவங்களுடைய நிலைமையை பார்த்தவுடன் அவங்களுடைய வீட்டில என்ன சாப்பாடு இருக்கும் சுருல்லா உடைய என்ன சாப்பாடு நம்ம இஃப்தார்ல வைக்கிற உணவு மாதிரியா சஹர்ல வைக்கக்கூடிய வகை வகையான உணவுகள் மாதிரியா ரமதான் பசியை உணர் பசியோடு காலை இஃப்தாரில் இருந்து சஹர் வரை இருப்பதற்கு சஹர்ல இருந்து இஃப்தார் வரை ஆனா நமக்கு சஹர்ல சாப்பிடுற சாப்பாடு அடுத்த இஃப்தார் வரைக்கும் கூட போதுமானது இஃப்தாருக்கு பிறகு மூணு சாப்பாடு வருது இஃப்தாருக்கு மகிரிப்பு பிறகு பிறகு அப்புறம் கியாமுல்லுக்கு பிறகு இல்ல மஷா அல்லாஹ் சொல்லாலை செல்லமுடிய வீட்டில் ஐசரதி எல்லா அந்த ஏழையான அந்த பெண்மணிக்கும் அந்த இரண்டு குழந்தைகளுக்கும் மூணு பேரு தம்பளம் கொடுக்குறாங்க அதான் அவங்க வீட்டுல இருந்தது அந்த பெண்மணி பசியோடு இருந்த தங்களுடைய இரண்டு பிள்ளைகளுக்கு ஒரு பிள்ளைக்கு ஒரு பேரு இன்னொரு பிள்ளைக்கு ஒரு பேரு தம்பளம் இன்னொன்னு தனக்கு நியாயமான பங்கீடு நியாயமான பங்கீடு தானே அந்த தாய் சாப்பிடலை அந்த ஒரு பேருத்தம்பளத்தை அந்த இரண்டு குழந்தைகளும் சாப்பிட வரைக்கும் கொஞ்சம் காத்து இருக்கிறாங்க ஐசரதி எல்லாம் பாக்குறாங்க அதை அந்த ரெண்டு குழந்தைகளும் பேரித்தம்பளத்தை சாப்பிட்டு முடிச்சிருச்சு தாய்க்கு ரொம்ப சந்தோஷம் அதுக்கு பிறகு அந்த பேரித்தம்பளத்தை சாப்பிடலான்னு வாய்க்கு கொண்டு போறாங்க அந்த ரெண்டு குழந்தைங்களும் கேட்குது எனக்கு கொடுங்கன்னு சொல்லி உடனடியாக அந்த தாய் அந்த இரண்டு பேரித்தம்பளத்தை பிரித்து ஒரு பகுதியை ஒரு குழந்தைக்கு இன்னொரு பகுதியை இன்னொரு குழந்தைக்கு கொடுக்கிறார்கள்

கொஞ்சம் யோசிங்க தன்னுடைய குழந்தையின் பசியை ஆட்சியதற்காக அந்த பெண்ணை கண்டு ஆயு சரதிகள் அனுசரிக்கள் அவர்களைக் காண்டு நான் ஆச்சரியப்பட்டேன் ரசு தெரிவித்தேன் இந்த செயலுக்காக சொர்க்கம் கடமையாக்கப்பட்டது அந்த பெண்ணுக்கு நமக்கு சதக்கா கொடுத்தா சொர்க்கம் கிடைக்குமான்னு இன்ன வரைக்கும் தெரியாது ஒரு ஏழைக்கு ரெண்டு திருகமும் கொடுத்தா அல்ல அன்னைக்கு சொர்க்கத்தை கொடுப்பான நியோசிருக்குமா என்னைக்கா அது سبحان الله